ஓகே, நீங்க தானியங்கள் வச்சிருக்கீங்க. என்னென்ன தானியம் எது எதுக்கு யூஸ் பண்ணலாம்?
இதெல்லாம் வந்து சிறுதானியம், அதெல்லாம் நவதானியம். சிறுதானியம் வந்துட்டு ஆஹ், சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் மேம். நவதானியம்லாம் வந்துட்டு சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்கலாம், வேக வச்சு சாப்பிடலாம் ma'am.
Okay. Mushroom slow பாய்சனிங்கிறீங்க, அது எப்படி?
நம்ம மழை பெய்யும் போது நம்ம செடி ஓரம் முளைக்கும், குப்பையிலையும் முளைக்கும். மழை பெய்யும் போது நல்ல காளானும் முளைக்கும். அதை நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணி தான் சாப்பிடணும். இது நிறைய வெரைட்டியாக நான் காமிச்சிருக்கேன். நிறைய ஸ்லோ பாய்சன் காளான் இருக்குது. இதில் வெரைட்டியான காளான்ஸ் இருக்குது. கலர்ஸை பொறுத்து நம்ம சாப்பிடக்கூடாது. அது டிஃப்ரென்ஷியேட் பண்ணி தான் சாப்பிடணும். ஏன்னா ஸ்லோ பாய்சனும் உண்டு இதில். இந்த பிரெட்டெல்லாம் சாப்பிட்டா இந்த வயிறு வலி, வாந்தி இதெல்லாம் வரும் மேம். சாப்பிடக்கூடாது. ஃப்ரெஷ்ஷானதை எப்போதுமே சாப்பிடணும். அப் அது டிஃப்ரென்ஷியேட் பண்ணி தான் சாப்பிடணும். வெளியெல்லாம் வெளியே வைக்கக்கூடாது.
Is this?
Blood clotting ma'am.
Okay.
Blood clotting எப்படி அதை சொல்கிறோம் மேம்? இது வந்து பிளேட்லெட் மேம். பிளேட்லெட்ல இருந்து புரோந்த புரோதாமின்ல இருந்து வந்து எதுவுமே பண்ண முடியாது மேம்.
No, ma'am.
அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு மேம். அது பேர் த்ரோபின்.
Okay, inactivated, activated.
த்ரோபின்.
What is inactivate?
Inactivated வந்து Fibrin ma'am.
Inactivated. This one, this one inactivate.
ஆமாம் மேம்.
Activate.
Activate இது வந்து த்ரோபினும் ஃபெர்மினும் ma'am.
Soluble.
Soluble activated platelets ma'am.
Soluble and not soluble.
Soluble and not soluble ma'am.
Soluble. Okay, insoluble.
இது
This one, please name.
த்ரோம்பினும் ஃபெர்மின் ma'am. Prothrombin, fibrin.
Okay, main factor.
Nine factors. Activated platelets.
Which is name? This name?
This name activated platelets ma'am.
Okay, this one. Which name?
It's antibody.
Okay.
Antibody, antigen. Antibody வந்து நம்ம உடம்புல வந்து வைரஸ் வந்து எஃபெக்ட் ஆகும். அது வந்து அந்த Antigen தான்
What? Affect. Affect. Affect பண்ணுமா? Fight.
Fight பண்ணும். ஆன்டிஜென் வந்து அதை உள்ள வர விடாம ஃபைட் பண்ணும். ஃபைட் பண்ணி நம்ம உடம்புல எந்த வைரஸும் வர விடாம தடுக்கும்.
This name?
It's antibody.
Anti?
Antibody.
Okay, this antigen.
Antigen.
Okay, இதோட system, main system?
Immunes.
Okay.
Immunes.
This.
Okay.
ஹார்ட்டோட wait வந்து த்ரீ ஹண்ட்ரட் கிராம் மேம்.
ம்.
இதில் வந்து ஃபோர் சேம்பர்ஸ் இருக்கு ma'am. Right atrium, left vent right ventricle, left ventricle ma'am.
Okay.
இது வந்து வந்து எண்டோகார்டியம், எபிகார்டியம்.
ஓகே.
இது வந்து இப்போ ஹார்ட்டோட சர்க்குலேஷன் சொல்கிறேன் மேம்.
ஓகே.
சுப்பீரியர் வீணா கேவலையும் இன்ஃபீரியர் வீணா கேவல் வந்து ஃப்ளோ ஆகி பிளட் வந்து ரைட் ஏட்ரியம் வரும். ரைட் ஏட்ரியம் வந்து ட்ரைகாஸ்பிட் வால்வ் வழியா ரைட் வென்ட்ரிக்கல்ல இருந்து பம்ப் ஆகி பல்மனரி வால்வ், பல்மனரி வால்வ்ல இருந்து பம்ப் ஆகி பல்மனரி ஆர்ட்ரி வருது மேம். பல்மனரி ஆர்ட்ரியில் பியூரி லங்ஸ்னால பியூரிஃபை ஆகி ஆக்சிஜன் பிளட்டாக மாறி பல்மனரி வெயின் வழியா ஃப்ளோ ஆகி லைட் ரைட் லெஃப்ட் ஆர்ட்ரியம் வருது. லெஃப்ட் ஆர்ட்ரியத்துல இருந்து மிட்ரல் வால்வ் வழியா ஃப்ளோ ஆகி லெஃப்ட் வென்ட்ரிக்கல் வரும். லெஃப்ட் வென்ட்ரிக்கல் இருந்து பம்ப் ஆகி அயோட்டி அயோட்டிக் வால்வ் வழியா பம்ப் ஆகி அயோட்டா வந்து பாடி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும்.
ஓகே. இதுல என்னென்ன பிளட் வந்து என்னென்ன கொண்டு போகுது நம்ம பாடிக்கு?
இது வந்து
Nutrition, oxygen.
Nutrition oxygen கொண்டு போகணும்.
ஓகே.
Skeleton system நம்ம உடம்புல இருக்க
ஓகே, அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணலாமா? சொல்லுங்க.
டோட்டல் போன்ஸ் இரநூத்தி ஆறு.
ம்.
அதில் ஃபஸ்ட்டு கிரானியல் போன் எட்டு.
இதை ஃபர்ஸ்ட் முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, அப்புறமா அங்க போகலாம்.
இதில் இருக்கிறது சார்
இல்லைம்மா, இதை ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லுங்க.
கிரானியல் போன் மண்டையில் உள்ளது.
ஓகே. ம்.
அப்புறம் மெடிபிள் இது மேண்டிபிள் இது தாடை.
ம். ம். ம்.
அடுத்தது ஸ்டெர்னம், அப்புறம் ஹியூமரஸ், வெர்டப்ரா, clavicle, cranium, reduce reduce
ம். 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 Okay okay done.
mandible.
Skeletal system.
இது வந்து ஸ்கெலிட்டல் சிஸ்டம் மேம். ஹெட்லேருந்து ஃபுட்டு முடிக்கும் மொத்தம் டூ not six bones இருக்கு மேம். அது என்னென்ன போன்ஸ்னா கிரானியல் போன்ஸ் வந்து எயிட் மேம், ஃபேசியல் போன்ஸ் வந்து ஃபோர்டீன் மேம், ரிப்ஸ் போன்ஸ் வந்து twenty five, upper limb bones வந்து sixty four, lower limb bones வந்து சிக்ஸ்டி டூ, வெர்டிபிரல் போன்ஸ் வந்து தேர்ட்டி த்ரீ. மொத்தம் டோட்டல் போன்ஸ் தான் வந்து டூ not six ma'am. இது எல்லா போன்ஸையும் கவுண்ட் பண்ணால் டூ not six phone இருக்கு மேம். அதான் ஹெட் டு ஃபுட் முடிக்கும் உள்ள two nought six bones ma'am.
Ma'am இது லங்ஸ் மேம்.
ஆ, என்னதுமா?
இதுல இருந்து ரெண்டு பார்ட்டா பிரியுது. இது காற்று அறைகள். இது நம்ம லங்ஸ் வந்து நம்ம மூச்சு இழுக்கவும் மூச்சு கார்பன் டை ஆக்சைடு வெளியிடவும்.
ஓகே, எப்படி பண்ணுவீங்க அதை? ஓகே. ஓகே.
எக்ஸ்னோரா ரீசைக்கிளிங் ப்ராடக்ட் என்ன?
எக்ஸ்னோரா ரீசைக்ளிங்னா என்சிசிக்கு மாதிரி இப்போ ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு தனியாக அதை பயிற்சி கொடுக்குறாங்க இல்லைங்களா, அது மாதிரி இதுவும் ஒரு எக்ஸ்னோராங்கிற மாதிரி ஒரு பேர் வச்சு ஸ்டூடெண்ட்டுகளோட ஆர்வத்துக்கு தகுந்த மாதிரி பண்ற மாதிரி தான். அப்புறம் இதுல வந்துட்டு நாம வந்து கொஞ்சமா பண்ணி வச்சிருக்கோம். இதுல வந்து இப்போதைக்கு அவங்களுக்கு வந்துட்டு இது வந்து பாட்டில், கண்ணாடி பாட்டில் செஞ்சது. மூடியெல்லாம் இப்போ இதுல இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், தூக்கி போட்டுருவோம். அதை தூக்கி போடாம நம்ம கிரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி இது சணல் கயிறு பின்னி வச்சு இதுல லேம்பா யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இது பாத்தீங்கன்னா tape tape packing tape packing டேப்ல வந்துட்டு அதோட ரோல் வச்சுட்டு அதே மாதிரி பேப்பர் சுத்தி வச்சு இதுல வந்து கிரியேட்டிவா இது வந்துட்டு கவர், பேப்பர் கவர் தான் இதுவும். இது வந்து ஃப்ளவர் வாஷ் பண்ணி வச்சிருக்கோம். இது அதே மாதிரி கலர் காலண்டர் சீட்ல நம்ம வீட்டுல யூஸ் பண்ற டின்னு, நார்மலான ஒரு டின்னு தூக்கி போடாம இதுல வந்து பேனா ஸ்டாண்டா வந்து நம்ம வச்சிருக்கோம்.
ஓகே.
அப்புறம் வந்து இதுவும் பேனா ஸ்டாண்ட் தான். இது வாஷிங் மிஷினுக்கு ஊத்துற ஒரு சோப் லிக்விட். அந்த லிக்விட்ல வந்து நம்ம இந்த மாதிரி நாம ஏதோ ஒரு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம வீட்டுல ஹேங்கிங் டைப்ல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் இதுவும் அப்படித்தான். இது நம்ம கிரியேட்டிவா நம்ம பண்றது தான். நம்ம இன்னும் நிறைய இருக்கு, இப்போதைக்கு இவ்வளவுதான் டிஸ்பிளேக்கு பண்ணலாம் மறுபடியும்.
ஓகே, சரி. Okay, thank you thank you.
Okay, thank you.
This one?
This one வந்து இது வந்து சிம்பிள் மைக்ரோஸ்கோப். இது வந்து சிங்கிள்.
The base.